இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா எங்களுக்கு நல்லது பண்ணுவாரேன்னு பார்த்தா இப்போ வக்கரமாறாரு சார் அப்படின்னா நல்லதுதான் சார் பண்ண போறாரு. சனி வக்கரமானாலும் அவர் பின்னோக்கி நகர்ந்தாலும் ஐந்தாம் இடத்துக்கு போனால் உங்களுக்கு பதவியை கொடுப்பாரு, செல்வாக்கு கொடுப்பாரு, குழந்தைகளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம், இன்னொரு நல்ல பலன் அப்படின்னு கேட்டா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் அக்டோபர் பதிமூணு பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அதிசாரமாக தசமஸ்தானத்துக்கு வரார். தொழில் வளர்ச்சி ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல ஏதாவது சங்கடம் இருக்கு, உடம்புல ஏதாவது பிபி இருக்கு, இல்லை வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கு, இல்லாட்டி ஏதாவது சுகர் இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த குரு பகவான் செயல்படுவார். ஏன் அப்படின்னு கேட்டா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஆனா கவலையோட கொடுக்கும். சரி, இதெல்லாம் ஓகே சார், எங்களுக்கு வந்து தசமஸ்தானத்துக்கு குரு வரப்போறாரு, அதுக்கு என்ன? இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும் சூழ்நிலை இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய சனி வக்கர பயிற்சியாக இருக்கிறதுனால நீங்க உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நான் எதுவுமே சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்கர பயிற்சியை பற்றி இப்போ பேச போகிறோம். அது என்ன சனி வக்கர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்கரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்கரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்கரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்கரம், செவ்வாய் வக்கரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்கர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்கர பயிற்சியானது வக்கர பலனானது, ஏன்னா வக்கர பயிற்சினா என்ன, வக்கர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்கர பயிற்சினா வக்கரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதியிலேருந்து குரு வக்கரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்கர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்கரகதி அடையிறாரு. அதனால வக்கரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்கரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடையிறார். ஜூலை பதிமூணுங்கிறது வந்து ஆணி இருபத்தொம்போது. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை பன்னெண்டுனா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். ஜோ ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசிலேயே.
இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடு குடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்கரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் பதினொன்று அன்னைக்கு கடகராசிலேயே வக்கரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்கர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்கர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சுங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா எங்களுக்கு நல்லது பண்ணுவாரேன்னு பார்த்தா இப்ப வக்கரமாறாரு சார் அப்படின்னா நல்லதுதான் சார் பண்ண போறாரு. சனி வக்கரமானாலும் அவர் பின்னோக்கி நகர்ந்தாலும் ஐந்தாம் இடத்துக்கு போனா உங்களுக்கு பதவியை கொடுப்பாரு, செல்வாக்கு கொடுப்பாரு, குழந்தைகளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்னா உங்களுக்கு செலவுகளை கொடுப்பார், நிறைய செலவு கொடுப்பார், கொஞ்சம் நஞ்ச செலவு இல்லை, ஏகப்பட்ட செலவு இருக்கு. சரி, என்ன மாதிரி பலன் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிம்பிளா சொன்னா சொத்து வகையில் செலவுகள் ஏற்படும். உங்க வீட்டுல மாடி எடுத்து கட்டுவீங்க, உங்க வீட்டுல ஒரு பெட்ரூம் அடிஷ்னலா போடுவீங்க, உங்க வீட்டு பாத்ரூம் எடுத்து வெளியில போடுவீங்க, உங்க வீட்டுக்கு மாடிப்படி போறதுக்கே ஒரு மாடிப்படி கட்டுவீங்க. ஸோ இப்படி ஏதாவது மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி வீட்டு வாழும் கோடி கோடியாய் வாழும் சீமானன்ட்டு காதலிக்க நேரமில்லை படத்துல வரா மாதிரி நீங்க வாழக்கூடிய நேரம் ஆரம்பித்து விட்டது.
அதுக்கு சனி வக்கர பயிற்சி உதவிகரமாக இருக்கும். இதுல இன்னொரு நல்ல பலன் அப்படின்னு கேட்டா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் அக்டோபர் பதிமூணு பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அதிசாரமாக தசமஸ்தானத்துக்கு வரார். தொழில் வளர்ச்சி ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல ஏதாவது சங்கடம் இருக்கு, உடம்புல ஏதாவது பிபி இருக்கு, இல்லை வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கு, இல்லாட்டி ஏதாவது சுகர் இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த குரு பகவான் செயல்படுவார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தசமஸ்தானத்திலிருந்து அவருடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறது. ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவானுக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு சனி வளர்ச்சியை தருவார், ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நிவர்த்தி செய்வார். இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு குரு சாதகமா இருப்பாரு, சனியும் சாதகமா இருப்பாரு. குழந்தைகளால் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டா, உங்க குழந்தைகளை நினைச்சு, குழந்தைகளுடைய எதிர்காலம் நினைச்சு, குழந்தைகளோட படிப்பை நினைச்சு நீங்க கவலைப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. அவங்களுடைய எதிர்காலம் கருதி அவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது சம்பந்தமா அலைச்சலையும் புதிய நபர்களின் சந்திப்பையும் நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட பணம்னா எப்பவோ போட்டு வச்சிருப்பீங்க ஒரு எஃப்டி, இல்லை எப்பவோ எல்ஐசியில வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பீங்க. நீங்க திடீர்னு வீட்டை க்ளீன் பண்ணும்போது, இல்லை காலி பண்ணும்போது, இல்லை வந்து ரீஆர்கனைஸ் பண்ணும்போது ஒரு சர்டிஃபிகேட் வரும். ஒரு க குப்பையான ஒரு கவர் எடுத்து பார்த்தா இந்த சர்டிஃபிகேட் இன்னேற்று தேதிக்கு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா வருதுன்னா கொண்டு போய் கொடுத்தா உடவீங்களா? ஓடி போய் எடுத்துட மாட்டீங்க, எல்ஐசி பில்டிங்கே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நேரமாக இருக்கிறதுனால உங்களுடைய வியாபார விஷயத்திலும் புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ராசிக்கு, அதாவது துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு. அந்த ஆறாம் இடத்துல வக்கரகதி ஆகிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டா வராது. ஏன் அப்படின்னு கேட்டா குரு பார்வை வந்துடுது. இதுல வந்து இதுல இன்னொரு நல்ல விஷயம், உங்களுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்திலிருந்து சனியை பார்க்க போறார். அதனால உங்களுக்கு மருத்துவ ரீதியான தேவைகள் மூலமாக இருந்த சங்கடங்கள் விலகும். கடந்த பத்து வருஷமா நான் மருந்து சாப்பிட்றேன் சார், என் உடம்புக்கு வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கு, தீரவே இல்லை. என் உடம்புல வந்து இடுப்பு பகுதியில் பிரச்சனை இருக்கு, கால் பகுதியில் பிரச்சனை இருக்கு, என் உடம்புல வந்து என்சைம்ஸ் குறைவா இருக்கிறதுனால பிரெக்னன்சி இல்லாமல் இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கறது தாங்க இப்போ வருது. இந்த சனி பெயர் சனி வக்கர பயிற்சிங்கிறது வந்து யாருக்கு நல்லதா இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு துலாம் ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயமோ குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதியோ மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை நினைச்சேன்னா உங்க குழந்தைங்க உங்க பேச்சை கேட்காது, இல்லை உங்க குழந்தைங்க வந்து தப்பான முடிவு எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு மனக்கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேசுறத குறைச்சிக்கோங்க. ஆனா செயல்பாடுகளில் பேசாம செயல்பாடுகளில் ஈடுபட்டா வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், ஆனா கவலையோட கொடுக்கும். சரி, இதெல்லாம் ஓகே சார், எங்களுக்கு வந்து தசமஸ்தானத்துக்கு குரு வரப்போறாரு, அதுக்கு என்ன அப்படின்னா அதுக்கு தனி எபிசோடு வரும், நாங்கள் போட போறோம். இருந்தாலும் அதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறத இங்க நான் சொல்ல போறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தசமஸ்தானத்துக்கு குரு வந்து இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். வருமானத்தினால சுகங்கள் அதிகரிக்கும். சுகம் அதிகரிப்பதன் மூலமாக கடனை அடைப்பீர்கள். ஆரோக்கியத்தில் இருக்கும் சங்கடங்களை தெளிவுபடுத்துவீர்கள். ஸோ வருமான வரத்துக்குண்டான, அதாவது இத்தனை நாளா வருமானம் இருக்கோ இல்லையோ, இப்போ ஒரு புதிய வருமானத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் முயன்று அதன் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும் சூழ்நிலை இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய சனி வக்கர பயிற்சியாக இருக்கிறதுனால நீங்க உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நான் எதுவுமே சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டா, July, August, September, October, November இந்த நான்கு மாதங்களுக்கு உண்டான மாதாந்திர பலன்களை நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல சொல்லப்பட்டுள்ள மாதாந்திர பரிகாரங்களை செய்து வாருங்கள். சனி வக்கர பெயர்ச்சினால் வரக்கூடிய சங்கடங்களுக்கு தீர்வும் நன்மைகளுக்கு வளர்ச்சியும் ஏற்படும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள், வக்கர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்கர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.